Welcome to Ayaan's garden. இங்கே பாருங்கள், என்னுடைய தோட்டத்தை, என்னுடைய வீடியோ வந்து ரொம்ப நாளாகிடுச்சு. நான் என்னுடைய தோட்டத்தை பாருங்கள். என் பொண்ணு வீட்டுக்கு போனது தாங்க எனக்கு தப்பாக போச்சு. வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களை கவனிச்சுக்க சொல்லிட்டு போனேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ செடி, அத்தனை செடிகளுமே காண காஞ்சி போச்சு. ஏ கிட்டத்தட்ட பதினஞ்சு செடி காஞ்சிருச்சுங்க. ஏற்கனவே இந்த காஞ்சி போன செடிகளெல்லாம் காமிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா இப்போ வந்து இன்னொரு அந்த தோட்டத்தையெல்லாம் நான் மீட்டு எடுக்கணும் இல்லையா? இங்கே பாருங்கள், நான் சுதாகர் அண்ணன்ட்ட வாங்கி வச்ச கோவாக்காய் கட்டிங். இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு துளிர் இருக்குது. இந்த கட்டிங் வைக்கையில் இந்த செடி இந்த குச்சி ஒடிச்சிருச்சு. நான் பக்கத்தில் வந்து ரெண்டு மூணு துளிர் வந்து நல்லா அந்த குச்சியில் சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆமாம், என்னுடைய தோட்டத்தை மீண்டும் மீட்டு எடுக்கணும். அதுக்காக அதுக்கான வேலையெல்லாம் நான் இறங்கிட்டேன். இப்போ நான் வந்து மொத்தம் மூணு செடி புதுசாக வாங்கியிருக்கிறேன். யூடியூப் சேனலில் தாங்க பார்த்து வாங்கினேன், ஆன்லைனில் தான் பார்த்து வாங்கினேன். அந்த மூணு செடிகளும் எப்படி இருக்குங்கிறத நான் இப்போ எந்தெந்த சேனலில் வாங்கினேன், எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து க்ரீன் லைன் நர்சரிங்கிற சேனலில் வாங்கின செடி. மொத்தம் இது வந்து நானூறுரூபா இதோடைய ரேட்டு. இதோடைய இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க. ஃபுல் சாயலோடு வேணுமா, சாயில் ரெடியூஸ் பண்ணி வேணுமான்னு கேட்டாங்க. நான் ஃபுல் சாயலோடு கேட்டேன். ஃபுல் சாயலோடு வந்து எனக்கு அனுப்பிச்சிருக்குறாங்க. இது மொத்தம் நானூறுரூபாங்க அந்த செடி. ஃபுல் சாயிலோடு வாங்குறதுக்கு நானூறுரூபா. இங்கே பாருங்கள், இதை வந்து நான் க ஓப்பன் பண்ண பாக்ஸை ஓப்பன் பண்ணி இப்போ உள்ளே நம்ம செடி என்ன அளவு அளவுக்கு இருக்குது, என்ன குவாலிட்டியோடு அனுப்பிச்சிருக்காங்கங்கிறத பார்ப்போம். ஆ இங்கே பார்த்தீங்களா, நல்லா க பேக்கிங் பார்க்கையில அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பேக்கிங் பாருங்கள், சூப்பராக பேக்கிங் பண்ணியிருக்காங்க. செடியும் வந்து பரவாயில்ல, நம்ம கொடுத்த காசுக்கு ஒன்றும் அவ்வளோவுக்கு மோசம் இல்லை. நானூறுரூபா கொடுத்து வாங்கினேன். இதோடைய பேர் வந்து மினி ஈடன் அப்படிங்கிற ஒரு பேருங்க. பேரை கேட்கையில எனக்கு புதுசாக இருந்துச்சு. செடி இந்த செடியை யூடியூப் சேனலில் பார்க்கையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதோடைய பூக்களும் கொத்து கொத்தாக மினி ஈடன் மினி ஈடன்னு பேர் சொல்லியிருந்தாங்க. அதோடைய ச பூ வந்து லைட் பிங்க்கும் கொஞ்சம் லைட் நல்லா லைட் சுற்றி லைட் கலரும் நடு சென்டரில் டார்க் பிங்கும் கலந்து பூவை பார்க்கையில அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா செடியை பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஃபுல் சாயலோட அந்த கவரோடவே இப்படி நம்ம ரீபாட் பண்ணலாம்னு பண்ணலாம். இல்லை இந்த கவரோடவே இப்படி வச்சுக்கிட்டோம்னாலும் ஒரு நம்ம மண் ரெடி பண்ணி ரீ ரெடி பண்ணி ரீபாட் பண்ணுற வரைக்கும் வேணாலும் நம்ம இப்படியே வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குவாலிட்டியாக நல்லாயிருக்கு. கொடுத்த காசு வீண் போகலை. ஏன்னா ஏகப்பட்ட சேனலில் நான் பார்த்து பார்த்து பணம் கொடுத்து வாங்கி நிறைய ஏமாந்துருக்கேன். ஆனால் இதில் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், மொதல் ஒரு ஏற்கனவே நான் வந்து ஒரு எல்லோ, அதோடைய பேர் வந்து எல்லோ கலர், பேர் ஞாபகம் வரல. அவங்க அதுவும் அவங்கள்ட்ட தான் வாங்கினேன். இங்கே பாருங்கள், இது வந்து சாய் ஹைடெக் நர்சரிங்கிற யூடியூப் சேனலில் தான் வாங்கினேன். இது வந்து செவன் டேஸ் ரோஸு ரெண்டு செடி வந்து நூற்றி அறுபது ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க சேனலில். அங்கே தான் அவங்கள்ட்ட தான் நூற்றி அறுபது ரூபான்னு சொல்லி செவன் டேஸ் வந்து சாண்டல் வித் பிங்க்கு ரெண்டும் வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குங்கிறத நம்ம பிரித்து பார்ப்போம். இவங்க எந்த மாதிரி சேனல் அனுப்பிச்சிருக்குறாங்க, செடி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் ரெண்டு செடிங்கையில் அந்த ஒரு செடிக்கே அவ்வளோ பெரிய பாக்ஸ் வந்துருந்துச்சு. இது ரெண்டு செடி ரெண்டு செடிங்கையில் பாக்ஸை பார்த்தா சின்னதாக தான் இருக்குது. இது எப்படி அனுப்பிச்சிருக்குறாங்க, உள்ள செடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நல்லா, ஆனால் பேக்கிங்லாம் நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. ஆனால் செடி வந்து பார்க்கையில எனக்கு இப்போ பாக்ஸை பார்த்தா ஒரு செடி மட்டும் தான் இருக்குது. பார்ப்போம். ஆ, ரெண்டு செடி தாங்க, சின்ன கவரில் அனுப்பிச்சிருக்குறாங்க. இந்த செடி நல்லா குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க, பரவாயில்ல. இது நல்லா இருக்குது. நூற்றி அறுபது ரூபா. பூவை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது. செவன் டேஸ் இந்த செடி தான் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆஹா, இந்த செடி டேமேஜ் ஆயிடுச்சுங்க. ரெண்டு செடி வந்ததில் ஒன்றும் சூப்பராக இருக்குது. அது பூவை பார்க்கையிலேயே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செவன் டேஸ் செவன் டேஸ் செடி. இங்கே பார்த்தீங்களா, அடுத்த செடியை பாருங்கள், இது டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த கிளைகள்லாம் ரெண்டு கிளைகள் உடஞ்சிருச்சுங்க பாருங்கள். இது ரெண்டு கிளையும் உடஞ்சிருச்சு. ரெண்டு செடி வந்ததில் ஒரு செடி நல்லாயிருக்கு, ஒரு செடி போச்சு. ஆனால் இது வந்து ஓன் ரூட்டுங்கிறதுனால வச்சா முளைச்சிரும் துளுத்துக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அது செடி உடஞ்சதுனால அந்த கிளையெல்லாம் பாருங்கள் அப்படியே அதுவே காஞ்சிருச்சு. அந்த ஒரு கிளை மட்டும்தான் துளிர் நல்லாயிருக்கு. இந்த செடி பரவாயில்ல, நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கு. நூற்றி அறுபது ரூபா கொடுத்து வாங்கினா, ஆனால் பரவாயில்ல, ஓரளவு சொல்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பரவாயில்ல, இது வந்து நல்லா தான் இருக்குது. இந்த பாக்ஸை வந்துட்டு இதையும் வந்து ரீபாட் பண்ணணும். இதுக்கு ரீபாட் பண்ணுறதுக்கு வந்து நான் மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வைக்கலை. ஏன்னா வந்து ஏற்கனவே நான் பாருங்கள் காமிச்சேன்ல, அந்த தொட்டியில் உள்ள மண் ஃபுல்லாகவே ம வந்து அந்த தொட்டியிலே தான் நான் வைக்க போகிறேன். அப்படியே அந்த மண்ணை எடுத்துகிட்டு அதிலே தான் நான் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் கொஞ்சம் உடஞ்சிருச்சு, மனசுக்கு வருத்தமாக இருக்குது. சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது பார்ப்போம். நமக்கு எப்படி அமையுதோ அதுதானே அமையும். ஆனால் இது அந்த ஓன் ரூட்டுங்கிறதுனால நம்ம ஒட்டுக்கட்டின செடி இல்லை, அதனால இது வேர் பிடிச்சிருக்கிறதுனால துளுத்துருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது நமக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இது வந்து இப்போ நான் சொன்னேன்ல, அந்த செடிகள்லாம் காஞ்சிட்டு ஏற்கனவே தொ மண் வச்சு தொட்டியில் வச்சுருந்த மண்ணுண்டு, அதே மண் தான். இந்த மண்ணில் வந்து இதிலே தான் நான் திருப்பி செடிகள்லாம் வைக்க போகிறேன். இப்படி நான் செடிகளை வாங்கி வாங்கி ஒவ்வொரு தொட்டிகளுக்காக மாற்றி வேறு வேறு செடி வாங்கி வாங்கி வைக்கணுங்க. இந்த பாருங்கள், இதில் வந்து இந்த தொட்டியில் தான் வச்சு, இந்த தொட்டியில் பாருங்களேன் எவ்வளோ பெரிய மண்புழு உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியுதா?
ஏன்னா என் மண்புழு இருந்தாக்கா அந்த மண் வந்து தரமான மண், நல்ல வளமாக இருக்குன்னு சொ சொல்லுவாங்க. ஆனால் என் செடியில் வந்து என்னுடைய செடி வச்சுருக்க எல்லா தொட்டிலையுமே மண்புழுக்கள் இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய மண்புழு பாருங்கள். அடேங்கப்பா, பார்க்கையில் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு கை வச்சு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, உள்ளே இருக்குது. உள்ளே மண்ணுக்குள்ளே வந்து பாதி உடம்பு வந்து மண்ணில் ப பதிச்சு மூடிட்டு இருக்குது. அதனால அந்த மண்ணை வந்து நான் க்ளீனாக எடுக்கலை. ஏன்னா சை அந்த இன்னும் அந்த சைடில் வந்து ஹோல் போட்டும் இருக்கேன் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு செடியும் வந்து இந்த ஒரே தொட்டியில் நடவு பண்ண போகிறேங்க. ஏன்னா நம்ம சின்ன செடிகள் தானே, வேறு வேறு தொட்டி ப நட்டுட்டு ஒரு செடியை வச்சு ஒரு செடி டேமேஜ் ஆன செடி வந்து வருதா என்னங்கிறது தெரியாது. அதனால ரெண்டையும் ஒரே பாட்டில் ரிபாட் ஒரே பாட்டில் வச்சிடலான் இருக்கேன். இப்போ இந்த அந்த மண்ணோட இங்கே பாருங்கள், இது வந்து வேஸ்ட்டு, நம்ம வீட்டில் கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஏற்கனவே மொதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த கம்போஸ்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே மண் மண நம்ம வச்சுருக்க மணலும் அந்த க கம்போஸ்ட்டும் ஒரே மாதிரி நிறமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நல்லா மக்கி இருக்குது கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு. இது வந்து பலாச்சக்கையை வச்சு வே கம்போஸ்ட் பண்ணல, அந்த வீடியோவும் போட்டிருக்கேன் உங்களுக்கு. அதுடைய அந்த பலாச்சக்கை தான், இந்த பலாச்சக்கை தான் எவ்வளோ இதெல்லாம் நீட்டாக மக்கிருச்சு பார்த்தீங்களா. அந்த மா நம்ம தொட்டியில் உள்ள மண்ணும் இந்த கம்போஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி. இது தாங்க நான் இப்போ வந்து அந்த இதில் வந்து சேர்க்க மண்ணில் சேர்த்துருக்கேன். கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு, பலாச்சக்கை போட்டு கம்போஸ்ட் பண்ணது, வேப்ப புண்ணாக்கு, இந்த இந்த பொருளை தான் இந்த மண்ணில் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா ஃபுல்லாகவே கலந்து விட்ருவோம். இங்கே பாருங்கள், கலந்து விடையில இந்த மணல் வந்து எவ்வளோ பொழு பொழுன்னு வருதுன்னு பாருங்களேன். இந்த மாதிரி மணல் பொல பொலன்னு இருந்தால் தாங்க நம்ம செடிக்கு வேருக்கெல்லாம் காற்றோட்டம் ஈஸியாக இருக்கும். வேர் இப்போ நல்லா உள்ளே ஊடுருவி போகிறதுக்கும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து ஹோலும் இருக்குது. ஏற்கனவே நான் வச்சுருந்த தொட்டிங்கிறதுனால அந்த ஹோல் நான் புதுசாகலாம் ஹோல் போடலை. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஹோல் இருக்குது. இந்த தேங்காய் ஓடு தான் நான் வந்து அந்த ஹோலை வந்து போட் வச்சு அடைக்கிறதுக்காக. நம்ம ஹோல் போட்டு வைக்கிற இடத்துல வேறு கல்லோ ஓடோ ஏதாவது வச்சு அடைச்சோம்னா நம்ம தண்ணி வந்து தேங்கி நிற்கையில் வந்து என்ன பண்ணிடுது, நம்ம குத்தி விட்டோம்னாக்கா அந்த கல் வந்து நல்லா இறுகிக்கிட்டு போகிறதுனால நம்ம குத்தி விட்டாலும் தண்ணி வெளியாக மாட்டேங்குது. இந்த மாதிரி நம்ம தேங்காய் ஓடு வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நம்ம மண் போட்டு வச்சோம்னா நம்ம ஈஸியாக நம்ம தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணி தொட்டியிலேருந்து வெளியாகிடுது. அதனால் யாருமே யாராக இருந்தாலும் நம்ம தேங்காய் ஓடே வைங்க. ஏன்னா நம்ம கல்லோ வேறு எதுவும் பொருள்களை வச்சாலும் அது போய் கப்புன்னு உட்காந்து அடைச்சிக்கிட்டுருது. நமக்கு தண்ணியை ட்ரைனேஜ் ஆகையில் குத்தி விடறதுக்கு முடியலை. அதனால் நம்ம இந்த ஈஸியாக இருக்கிறதுக்கு வந்து இந்த தேங்காய் ஓடே வச்சு அதுங்களாம். இப்போ இது பாதி வரைக்கும் இந்த மண்ணை நான் நிரப்பிக்கிறேன். இதில் அந்த தொட்டியில் வெட்டிட்டு இந்த ரெண்டு செடிகளையுமே எடுத்து ஒன்றாவே நான் வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இங்க பாருங்கள், இந்த செடியெல்லாம் எடுத்து லைட்டாக மண்ணை ம அந்த செடியில் இருந்த தாய் மண் செம்மண் வச்சு, செம்மண் ரொம்ப க கட்டியாக இருந்துச்சா அதை லைட்டாக உடச்சி விட்டுட்டேன். உடச்சி விட்டுட்டு ரெண்டு செடியுமே ஒன்றாவே வச்சு ஒரே தொட்டியில் ரீபாட் பண்ணிடுறேங்க.
பாருங்கள், பண்ணிவிட்டு பாருங்கள். பண்ணிவிட்டு மிச்சம் வச் ரெண்டு செடியும் வச்சுட்டு மிச்சம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் நம்ம இந்த இருக்கிற மண்ணை போட்டுருவோம். நம்ம ஏன்னா நம்ம தொட்டியில் மண் வந்து அது வளமாக தான் இருக்குது. பழைய மண்ணுன்னு நம்ம நினச்சாலும் இதில் வந்து நான் அதோடைய சத்துக்கள் அதில் இருக்குது. ஏன்னா நம்ம செடிகளுக்கு அதிகமான உரங்கள், சத்துக்கள், நீர் உரம், திட உரம் எல்லாமே கொடுத்துருக்கோம் இல்லையா? அதனால் அந்த மண்ணில் வந்து நான் அதிலே வச்சுட்டேன். இதை வந்து ரொம்ப வந்து நம்ம செடியை மண்ணை வச்சு ரொம்ப அமுக்கி அமுக்கி வைக்கக்கூடாது. ஏதோ நம்ம சும்மா லைட்டாக அந்த ச கேப்பு இதுங்கையில் நம்ம மண்ணை கொஞ்சம் லைட்டாக அமுக்கி வைக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி ரொம்ப அமுக்கி வச்சோம்னாக்கா நம்ம தண்ணி போட்டாலும் உள்ளே போய் இறங்காது. அடுத்த தொட்டியில் இந்த பாருங்கள், இந்த செடியை நடவு பண்ணிடுறேன். இதுலேயும் லைட்டாக அந்த மண்ணுகளையெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டுட்டு நம்ம இது வந்து வாட்டர் can தாங்க, வாட்டர் கேன்லாம் நடவு பண்ணிடலான்ட்டு வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இதையும் வச்சு இதையும் இந்த செடியிலையும் இதையும் இதிலே நடவு பண்ணிடுவோம். நம்ம எப்படியா இருந்தாலும் முக்கால்வாசி மண் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம செடி வைக்கணும். இங்கே பார்த்தீங்களா, அதோடைய அளவு எவ்வளோ ஹைட்டுங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம அந்த செடியில் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு, அதாங்க ஒட்டு செடின்னு சொல்கிறது, அந்த பிளாஸ்டிக் கவர் தெரிகிற அளவுக்கு நம்ம மண் அந்த பிளாஸ் நம்ம மண் போடுறது வந்து அந்த பிளாஸ்டிக் கவருக்கு அடியில் தான் இருக்கணும். பிளாஸ்டிக் கவர் வந்து அந்த மணல் போட்டு நம்ம மூடிடக்கூடாது. ஏன்னா அதுலேருந்து ஒரு அடுத்த கிளை வரும். ஒரு ஏழு இலை கொண்ட ஆண் கிளைன்னு சொல்லுவாங்க. அந்த கிளை எங்கேருந்து வருதுன்னு தெரியாது அந்த நம்ம பிளாஸ்டிக் இதை மூடிட்டோம்டாக்க. இப்போ அந்த பாருங்கள், இந்த செடியில் இருந்த பூக்களையெல்லாம் கட் பண்ணிடுவோம். கட் ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி செடிகளில் பூக்கள் நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா அந்த ரீபாட் பண்ணையில் வந்து செடிகளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதில் காஞ்சிருக்க இலை, அந்த இதில் பூச்சி வச்ச இலை அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு வச்சோம்னா தான் அதுக்கு நம்ம கொடுக்குற தண்ணி உரம் எல்லாமே அதுக்கு வந்து ஈஸியாக அது வந்து துளிர் விட்டு வரும். நம்ம பூக்கள் அதிலே வச்சு நடவு அழகாக இருக்குங்கிறதுக்காக நடவு பண்ணோம்னா பூக்கள் அந்த சத்துக்கள் பூரா அந்த பூக்களை எடுத்துக்கிட்டுருங்க. இங்கே பாருங்கள், இது மீன் அமிலம் நான் வீட்டில் தயார் பண்ணது. இதில் வந்து மீன் அமிலத்தில் மீன் கழிவு, வாழைப்பழம், பேர்ச்சம்பழம், முருங்கைக்கீரை எல்லாமே போட்டு நான் ரெடி பண்ணின மீன் அமிலம். இது ஏற்கனவே உங்களுக்கு நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறேன், இது எப்படி நான் ரெடி பண்ணேன்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே தை அப்படியே தேன் உறைஞ்சி போயிடுச்சுங்க, அவ்வளோ கெட்டியாக இருக்குது அந்த மீன் அமிலம். இதில் வந்து லிட்ரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் எடுத்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து பேர்ச்சம்பழம், கீரை, நாட்டு சக்கரை, வாழைப்பழம் எல்லாமே சேர்த்துருக்கோம்ல, அதனால இது வந்து ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் போ எடுத்தால் போதும். நான் அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அஞ்சு லிட்டருக்கு இருபத்தி அஞ்சு எம்எல் எடுத்திருக்கிறேன். ஏன்னா அதிகமாக நம்ம மீன் அமிலம் அதிகமாக சேர்த்தோம்னாலும் செ செடி டேமேஜ் ஆயிரும். அதனால் நான் அஞ்சு இருபத்தஞ்சி அஞ்சு லிட்டர் கே வ தண்ணிக்கு இருபத்தஞ்சி எம்எல் தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம நம்ம வந்து மொத்தம் பத்து எம்எல் பதினஞ்சு எம்எல்னு கொடுக்கலாம். நம்ம வந்து நல்ல நிறைய ஊட்டமேற்று இருக்கிறோம் இல்லையா, சாதாரண வெறும் மீனை மீன் மட்டுமா இருந்தாக்கா அப்படி கொடுக்கலாம். இது வந்து எப்சம் சால்ட்டு. இது எப்சம் சால்ட்டு ஒரு கி இதுவும் ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் விதமாக நம்ம அஞ்சு லிட்டருக்கு அஞ்சு கிராம் இதுவும் நம்ம அந்த தண்ணியில் கலந்துக்குவோம். ஏன்னா அந்த எப்சம் சால்ட்டு வந்து நம்ம செடியில் உள்ள அந்த பச்சைத்தன்மையை காக்கும், அதுவுமே வேருக்கும் நல்ல இது. அதனால் இதை போட்டு நல்லா கலந்துட்டு இது ரெண்டு நான் ஃபஸ்ட்டு இதுக்கு செடிகளுக்கு கொடுக்குற தண்ணி எல்லா செடிகளுக்குமே நான் ஃபஸ்ட்டு நடவு செய்யலை இப்படி தான் கொடுப்பேன். மீன் அமிலமும் எப்சம் சால்ட்டு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு கலந்து கொடுப்பேன். இங்கே பாருங்கள், இந்த இப்போ வந்து இந்த செடிகளுக்கு வந்து இந்த தண்ணியை நம் மீன் அமிலம் கலந்த தண்ணி, எப்சம் சால்ட்டு ரெண்டும் கலந்த தண்ணியை நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம். ம் பாருங்கள், இந்த ரெண்டு செடிகளுக்கும் நல்லா தண்ணி வந்து நிறைய ஊற்றணும். எந்த அளவுக்கு நம்ம அந்த நம்ம ஊ தண்ணி ஊற்றையில அந்த ச விர்ருன்னு வந்து அந்த மண்ணுக்கள் பூரா அந்த தண்ணியை சர்ருன்னு அப்படியே அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். அவ்வளோ ஸ்பீடாக இறங்கும் தண்ணி. தண்ணி இறங்கையில மண்ணும் இறங்கிரும். நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மண் வச்சுக்கிறணும். ஏன்னா மண் வந்து தண்ணி இறங்க இறங்க மண் போய் இறங்க ஆரம்பிச்சிடும். இறங்குனா செடி இந்த பாருங்களேன், நான் ஊற்றுனோடனே எந்த அளவுக்கு வே எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி இறங்கிடுச்சுன்னு பாருங்கள். இதே போல் நம்ம நல்லா நிறைய தண்ணி ஊற்றணுங்க. அது தண்ணி இறங்கிடுச்சு போதும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு த தண்ணி ஊற்றையில நல்லா நிறைய வந்து அந்த டப்பு நிறையவே தண்ணி ஊற்றணும். அந்த அளவுக்கு ஊற்றுனோம்னா தான் அந்த மண்ணுகளும் இறங்குன இறங்கும். நம்ம ஊற்றுற எக்ஸ்ட்ரா ஊற்றுற தண்ணியும் வெளியாகுதுங்க. வெளியாகிறதாங்குது நல்லா வந்து எந்த ஒரு அடைப்பும் இல்லாமல் வெளியாகுதான்னு நம்ம செக் பண்ணணும். அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி வந்து நிறைய ஊற்றணுங்கிறது. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நான் ஊற்றையில எவ்வளோ ஸ்பீடாக இறங்குச்சு. தன் மண் பாருங்கள், நான் அந்த தொட்டியில் வந்து அந்த அளவுக்கு இறங்கிடுச்சு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மேலே பாருங்கள், இப்போ ஊற்றுனோடனே மண்ணும் இறங்கிடுச்சு. இந்த மண்ணை நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம்ல, அந்த மண்ணை எடுத்து நம்ம மேலே போட்டு அந்த வேர் தெரியாத அளவுக்கு இருந்தோடனே எக்ஸ்ட்ரா இருக்கிற மண்ணெல்லாம் தண்ணிகள்லாம் வந்து இந்த செடிகள்லையும் நம்ம நல்லா தெளித்து விடணும். ஃபஸ்ட்டு டைம் டைம் வந்து அப்போ தான் வந்து அந்த செடி வந்து பச்சைய தன்மை மாறாமல் அதோடைய சத்துக்களையெல்லாம் எடுத்துட்டு நல்ல விதமாக அந்த செடி வளர ஆரம்பிக்குங்க. இது எல்லாத்தையும் தெளித்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நான் ஊற்றின எக்ஸ்ட்ரா இருந்த தண்ணி அத்தனையும் எப்படி பாருங்கள் வெளியாகுது பார்த்தீங்களா? அந்த ரெண்டு தொட்டியிலேருந்து எல்லா தண்ணியும் வெளியாகுதுங்க. இதே போல் நம்ம வெளியாகுதான்னு செக் பண்ணி பார்க்கணும். அப்படி வெளியாகலைன்னா திருப்பி வந்து நம்ம ம அந்த ஹோல் இருக்கிற இடத்துல ஒரு கம்பியோ ஒரு குச்சியோ வச்சு குத்தி விட்டு நம்ம தண்ணியெல்லாம் வெளியாக்கணுங்க. இப்படி தாங்க என்னுடைய செடியை நான் நடவு பண்ணுவேன். இந்த செடி எந்த அளவுக்கு துளிர் வருதுங்கிறத நான் ஒவ்வொரு வீடியோலையும் எடுத்து காமிக்கிறேன். என்னுடைய க கார்டன்லாம் மறுபடியும் மீட்டெடுத்து வ கொண்டுட்டு வரணுங்க. மொதல் இருந்தது மட்டுமே மறுபடியும் நான் ஒவ்வொரு செடிகளாக நான் வாங்கி இப்போ தான் நடவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பதிவு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.